ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் பகுதியில் உள்ள சக்தி நகர் பகுதியில் கடந்த 10 ஆண்டுகளாக குடும்பத்துடன் வாடகை வீட்டில் வசித்து வருபவர் கார்த்திக். திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த இவருக்கு திருமணமாகி 3 வயதில் ருத்தியாசன் என்ற மகள் இருக்க, 1 வயதில் குகஸ்ரீ என்ற மகள் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென அழுத குழந்தை தொண்டையில் ஏதோ சிக்கியது போல மூச்சு திணறியுள்ளது. குழந்தை முறுக்கு சாப்பிட்டதால் தொண்டையில் சிக்கியிருக்கலாம் என பெற்றோர்கள் கருதினர். இதனால் பெற்றோர் தாமரைப்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு குழந்தையை தூக்கிச் சென்றனர். குழந்தையை மேல் சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பதறியடித்து தூக்கிக் கொண்டு ஓடினர். அங்கு குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். பிறகு குழந்தையை பிரேத பரிசோதனை செய்தபோதுதான் அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது குழந்தை முறுக்கு சாப்பிட்டதால் மூச்சு திணறியிருக்கும் என பெற்றோர் நினைத்துக் கொண்டிருந்த நிலையில் குழந்தையின் மூச்சு குழாயில் வண்டு கடித்திருந்ததை மருத்துவர்கள் கண்டறிந்தனர். அதாவது விளையாடிக் கொண்டிருந்த குழந்தையை பெற்றோர் கவனிக்காமல் விட்டதால் தின்பண்டம் என நினைத்து அங்கு தரையில் ஊர்ந்து வந்த வண்டை எடுத்து வாயில் வைத்து குழந்தை சாப்பிட முயற்சித்திருக்கிறது. இதனால் அந்த வண்டு தொண்டைக்குள் சிக்கியதோடு மூச்சுக்குழாயை கடித்து மூச்சு திணறி இறந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து குழந்தையின் உடல் பிரேத பரிசோதனை முடிந்து பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதுகுறித்து வெங்கல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை தரையில் இருந்த வண்டை எடுத்து விழுங்கி மூச்சுக்குழாயில் கடித்து பலியானது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் கூலி தொழிலாளி ஜெய் கணேஷின் 9 மாத பெண் குழந்தை கருவண்டை எடுத்து விழுங்கியது. நல்வாய்ப்பாக சாத்தூர் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் ஸ்கேன் செய்து வயிற்றுக்குள் கருவண்டு இருப்பதை கண்டறிந்து அறுவை சிகிச்சை செய்யாமலேயே அதை வெளியே எடுத்தனர். ஆனால் திருவள்ளூர் சிறுமியின் தொண்டையிலேயே கருவண்டு சிக்கியதால் மூச்சு திணறி உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். எனவே குறிப்பிட்ட வயது குழந்தைகள் விளையாடும் போது உயிருக்கு ஆபத்தான பொருட்களை விழுங்கிவிடாமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிறார்கள் குழந்தைகள் நல மருத்துவர்கள்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.